ஸ்ரீ குமாரஸ்துதி தேவகிருதம். முருகனை பற்றிய இந்த அழகான சிறிய ஸ்தோத்திரம் தேவர்களால் சொல்லப்பட்டது. அப்போ இது எவ்வளோ பழமையானது, எவ்வளோ அருமையானதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு ஆடி கிருத்திகையாக இருப்பதனால முருகரை பற்றிய இந்த ஸ்தோத்திரத்தை நாம் சிறப்பு பதிவாக இடுகிறோம். இதை அனைவரும் முருகப்பெருமான் படத்தின் முன் விளக்கேற்றி வைத்து முருகனை பாடி அவருக்கு நம்மால் இயன்றதை நிவேதனம் செய்து வேண்டிக் கொண்டால் முருகப்பெருமான் சகல வளங்களையும் நமக்கு அள்ளி கொடுப்பார். நம்முடைய ஸ்லோக சாகராவில் இதுவரை முருகனை பற்றி மிக பல பதிவுகள் செய்திருக்கிறோம். முருகர் அஷ்டோத்திரம், முருகர் சகஸ்ரநாமம், கந்த சஷ்டி கவசம் ஆறு படை வீடுகளுக்கும், கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, பகை கடிதல், அப்புறம் பஞ்சாமிர்த வண்ணம், இந்த மாதிரி முருகனுக்கு பற்பல ஸ்லோகங்களை நாம் சொல்லி இருக்கிறோம். அதை எது முடிந்தாலும் நீங்கள் அதை சொல்லியோ கேட்டோ பயன் பெறலாம். இல்லை என்றால் இந்த மிகச்சிறிய ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லி முருகனை வழிபடலாம். தேவ உவாச்ச நம கல்யாண ரூபாய நமஸ்தே விஸ்வமங்கள விஸ்வபந்தோ நமஸ்தேஸ்து நமஸ்தே விஸ்வபாவன நமோஸ்துதே தானவவர்ய ஹந்திரே பாணாசுர பிராணஹராய தேவ பிரலம்பநாசாய பவித்ரரூபிணே நமோ நமஹ. சங்கரதாததுப்யம் துவமே கர்த்தா ஜகதாம் ச பர்த்தா துவமே ஹர்த்தா சுசீஜ பிரசீத பிரபஞ்சபூதஸ்தவ லோகபிம்ப பிரசீத சம்பாத்மஜ தீனபந்தோ. தேவரக்ஷாகர சுவாமின் ரக்ஷண சர்வதா பிரபோ தேவ பிராணாவநகர பிரசீத கருணாகர ஹத்வா தேதாரகம் தைத்யம் பரிவாரயுதம் விபோ மோசிதா சகலா தேவா விபத்ய பரமேஸ்வர. இதி ஸ்ரீ சிவமகாபுராணே ருத்ரசம்ஹிதாயம் குமாரகண்டே துவாதசோऽध्याये தாரகவதனாந்தரம் தேவைகிருத குமாரஸ்துதி சம்பூர்ணம்.